அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நமக்கு ஒரு அழகான பரிபூர்ணமான மனித வாழ்க்கைக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் விளக்கி சொல்லக்கூடிய ஒரு தெளிவான வழிகாட்டுதல் மனிதர்களாகிய நமக்கு வழங்கக்கூடிய ஒரு மார்க்கத்தை வழங்கியிருக்கிறான். அதுதான் தீனுல் இஸ்லாம், இஸ்லாம் என்கிற மார்க்கம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தில் நமக்கு சொன்ன போதனைகள், நமக்கு கொடுத்த அந்த வழிகாட்டுதல்கள் என்பதை இரண்டு வகையாக பிரிக்கலாம். இந்த மார்க்கத்தை, இஸ்லாம் சொல்லக்கூடிய போதனைகளை, இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். அதில் ஒரு பகுதி தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய கொள்கை தொடர்பான பகுதி. அதை பெரும்பாலும் இந்த காலத்தில் அகீதா என்று சொல்வோம். அகீதா என்று சொன்னால் கொள்கை. அதில் இஸ்லாம் சொல்லக்கூடிய கொள்கை என்கிற பகுதி அகீதா, இஸ்லாமிய கொள்கை என்று தமிழில் சொல்லலாம். இஸ்லாமிய கொள்கை, அகீதத்துன் இஸ்லாமியா. அகீதா என்கிற அந்த கொள்கை போக இன்னொரு பகுதி தான் ஷரியா எனப்படும். ஷரியத் சட்டங்கள் என்று நாம் சொல்லலாம். ஷரியத் சட்டங்கள், இதை ஃபிக்ஹ் சட்டங்கள் என்றும் சொல்வார்கள். ஃபிக்ஹ் சட்டங்கள், ஷரியத் சட்டங்கள் என்று சொல்லுங்கள். ஆக இந்த சட்டத்திட்டங்கள் தான் இன்னொரு பகுதி. ஆக இஸ்லாத்தின் ஒரு பகுதி அன்பானவர்களே அகீதா எனப்படும், அதாவது கொள்கை. இஸ்லாத்தின் இன்னொரு பகுதி ஷரியா எனப்படும், அதாவது சட்டத்திட்டங்கள். ஒரு உதாரணம் பாருங்கள் அன்பானவர்களே. அல்லாஹ் 7 வானங்களுக்கு மேல் இருக்கிறான், அவன்தான் வணக்கத்திற்கு தகுதி உள்ளவன். முஹம்மத் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட ஒரு தூதர், அவரை நம்பிக்கை கொள்வது அவசியம். குர்ஆன் முகமது நபி அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய இறை வேதம்.
இவர்களுடைய சொல் பேச்சை கேட்டு நாம் நடந்தால் மறுமையில் நமக்கு வெற்றி கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும். இது எல்லாமே என்னது? நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள், கொள்கை சார்ந்த விஷயங்கள் இல்லையா? இது எல்லாமே அகீதா எனப்படும். அல்லாஹ்வை நம்புவது, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்புவது, மறுமையை நம்புவது, சொர்க்கத்தை நம்புவது, நரகத்தை நம்புவது, இது எல்லாமே கொள்கை என்கிற பகுதி. அதே நேரத்தில் ஆண்கள் தாடியை வளர விட வேண்டும், ஆண்கள் தங்கம் அணியக்கூடாது, பெண்கள் தங்கம் அணியலாம், பட்டு அணியலாம், தப்பில்லை. அதே நேரத்தில் பெண்கள் அந்நிய ஆண்களுக்கு முன்னால் பர்தா செய்துதான் வர வேண்டும். பன்றி கறி சாப்பிடக்கூடாது, மது அருந்தக்கூடாது, தடை. ஐவேளை தொழுகை ஒவ்வொரு நாள் தொழுதே ஆக வேண்டும். ரமதான் மாதம் வந்தால் நோன்பு வைத்தே ஆக வேண்டும். பெற்றோரை பார்த்துக் கொள்வது கட்டாய கடமை. கொலை, கொள்ளை, திருட்டு போன்ற விஷயங்கள் செய்யக்கூடாது என்று நாம் சொல்கிறோம். இது எல்லாமே சட்ட திட்டங்கள். இதை தான் நாம் என்ன சொல்கிறோம்? ஷரியத் சட்டங்கள். இஸ்லாம் சொன்ன சட்டங்களை ஷரியத் சட்டங்கள் என்று சொல்கிறோம். ஆக அல்லாஹ் ஒருவன், முகமது நபி அல்லாஹ்வின் தூதர், குர்ஆன் சத்திய வேதம், இறை வேதம், சொர்க்கம் உண்டு, நரகம் உண்டு நான் நம்புகிறேன், இது கொள்கை. தொழுகை அவசியம், நோன்பு நோற்பது அவசியம், பொய் சொல்லக்கூடாது, விபச்சாரம் கூடாது, மது அருந்த கூடாது, ஆண்கள் தங்கம் அணியக்கூடாது, பெண்கள் அணியலாம், இது எல்லாம் எனது சட்ட திட்டங்கள். ஆக இப்படி கொள்கை என்கிற ஒரு பகுதி, சட்ட திட்டங்கள் என்கிற ஒரு பகுதி உண்டு. அன்பானவர்களே, கொள்கை என்கிற அந்த பகுதியை தவிர இஸ்லாத்தின் போதனைகள் எல்லாமே இந்த ஷரியத் சட்டங்கள் என்கிற அந்த பகுதியில் தான் வரும். இந்த ஷரியத் சட்டங்கள், இந்த சட்டங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நோக்கங்கள் என்ன, அந்த சட்டங்களுடைய நன்மை என்ன, அதை கடைபிடித்து நாம் வாழ்ந்தால் அதை குறித்து தான் இந்த வகுப்பு. அன்பானவர்களே, மனிதர்கள் ஒரு ஊரில் ஒரு நாட்டில் சில சட்டங்களை உருவாக்கி அதை நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு பின்னாலே ஒரு நோக்கம் என்பது இருக்குமா இல்லையா? மனிதர்கள் உருவாக்கிய சட்டங்களுக்கு பின்னாலே நோக்கம் இருக்கும். சிக்னல் போடுகிறார்கள் சாலைகளில், அந்த சிக்னலை பிரேக் செய்தால் அதற்கென சில பிரிவுகள் இருக்கும், சில சட்டங்கள் இருக்கும், ஃபைன் இருக்கும், அபராதம் இருக்கும், இருக்குமா இல்லையா? இது எல்லாமே சட்ட திட்டங்கள். இப்போது ஏன் இந்த சிக்னலுடைய சட்டங்கள் ஏன் அதை மீறி போனால் இத்தனை அபராதம் அத்தனை அபராதம் என்கிற தண்டனைகள் விதிக்கப்பட்டுள்ளது? காரணம், சாலைகள் விபத்து நடக்காமல் எல்லோரும் ஒழுங்கு முறையோடு சாலைகளை வண்டிகளில் கடந்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த விதிமுறைகளை கொண்டு வந்தால்தான், ஒரு நோக்கத்தோடு தான் கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்படி இருக்க அன்பானவர்களே, ஷரியத்துடைய சட்டங்கள் எப்படி நோக்கம் இல்லாமல் இருக்கும்? ஷரியத் சொல்லக்கூடிய சட்டங்கள் எப்படி நோக்கம் இல்லாமல் இருக்கும்? மனிதர்களே இங்கு நோக்கத்தோடு தான் சட்டங்களை இயற்றுகிறார்கள், சட்டங்களை உருவாக்குகிறார்கள். அப்படி இருக்க மனிதர்களை படைத்த இறைவன் நோக்கம் எல்லாம் இல்லாமலே அப்படி இது செய்யக்கூடாது, இது செய்யலாம் என்று சொல்லிவிடலாம் விடுவானா? ஒருபோதும் கிடையாது. நிச்சயமாக அவன் ஒரு விஷயத்தை நம் மீது கடமையாக்குகிறான் அல்லது ஒரு விஷயத்தை தடை செய்கிறான் என்றால் அதற்கு பின்னால் நிச்சயமாக அந்த இறைவனுடைய ஞானம் இருக்கும், ஒரு முக்கியமான நோக்கம் இருக்கும். அந்த நோக்கங்களை ஒன்று சேர்த்து தொகுப்பாக இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்வார்கள். அந்த நோக்கங்கள் 5 வகைப்படும். இந்த 5 நோக்கங்கள் அல்லது 5இல் குறைந்தது ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய எந்த சட்டமா இருந்தாலும் சரி, ஷரியத்துடைய எந்த சட்டமா இருந்தாலும் சரி, அந்த நோக்கத்துக்காக தான் அந்த சட்டம் சொல்லப்பட்டிருக்கும். குறைந்தது ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கும். 5இல் ஒரு நோக்கம். அந்த 5 நோக்கங்கள் என்ன? ஒரு நோக்கம் அன்பானவர்களே, மக்களுடைய மார்க்கம் பாதுகாக்கப்பட வேண்டும், மக்களுடைய மார்க்கம் பாதிப்பு அடையக்கூடாது என்பதற்காக ஷரியத்தில் பல சட்டத்திட்டங்கள் சொல்லப்பட்டுள்ளன. இரண்டாவது, மக்களுடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும். மூன்றாவது, மக்களுடைய மானம் மரியாதை பாதுகாக்கப்பட வேண்டும். நான்காவது, மக்களுடைய அறிவு பாதுகாக்கப்பட வேண்டும். ஐந்தாவது, மக்களுடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும்.
ஷரியத்துடைய எந்த சட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் நிச்சயமாக இந்த ஐந்தில் 2 சட்டங்கள் 3 சட்டங்கள் குறைந்தது ஏதாவது ஒரு நோக்கம் நிச்சயமாக இருக்கும். மனிதர்களே ஒரு நோக்கம் இல்லாமல் ஒரு சட்டத்தை விதிமுறைகளை கொண்டு வருவதில்லை என்றால், மனிதர்களை படைத்த ஏக இறைவன் நோக்கம் இல்லாமலே இந்த சட்டங்களை விதிமுறைகளை சொல்லியிருப்பானா? இல்லை. மாறாக நிச்சயமாக பல உயர்ந்த நோக்கங்கள் உண்டு. அந்த நோக்கங்களை சில உதாரணங்களோடு நாம் இப்போது வரிசையாக பார்க்கலாம். ஒரு நோக்கம் என்ன சொன்னோம் அன்பானவர்களே? மார்க்கம் பாதுகாக்கப்பட வேண்டும். மனிதருடைய மார்க்கம் பாதுகாக்கப்பட்டால்தான் நாளை மறுமையில் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதற்கு இந்த உலகத்தில் அவர்களுடைய மார்க்கம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்காக இறைவன் சொன்ன சட்டம் தான் என்னது? அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணக்கத்திற்குரியவனாக ஏற்க வேண்டும், இது கட்டாய கடமை. இந்த கொள்கையும் ஒரு விதத்தில் சட்டத்தில் உள்ளடங்கும் ஒரு விதத்திலே. ஆக அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்கிற கடமையும், அல்லாஹ்வுக்கு எதையும் இணையாக்க கூடாது, அப்படி அல்லாஹ்வுக்கு பிறரை இணையாக்குவது என்பது மிகப்பெரிய பாவம் என்று இந்த மார்க்கம் சொல்வதும், ஒவ்வொரு நாள் அந்த இறைவனை வணங்கும் விதமாக ஐவேளை தொழுகை தொழ வேண்டும், ரமதான் வந்தால் நோன்பு வைக்க வேண்டும் என்கிற இந்த சட்டங்கள் எல்லாமே நம்முடைய மார்க்கம் பாதுகாக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் நாம் வழிகேட்டில் சென்று விடுவோம். சரி, மனிதர்களுடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக சொன்ன சட்டங்கள் என்ன? மனிதர்களுடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்ட சட்டங்கள் தான், யாரையும் அநியாயமாக கொல்லக்கூடாது, அநியாயமாக யாரையும் கொல்லக்கூடாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், மன் கதல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபஸாதன் ஃபில் அர்த் ஃபகஅன்னமா கதல அன்-நாஸ ஜமீஆ. அநியாயமாக ஒரு உயிரை கொலை செய்து விட்டால் பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களை கொலை செய்வதற்கு சமம். ஒரு கொலை மனித குலத்தின் கொலைக்கு சமம் என்று ஏக இறைவன் சொல்கிறான். அதே ஒருவருடைய உயிரை காப்பாற்றினால் மனித குலத்தையே காப்பாற்றுவதற்கு சமம். எவ்வளவு பெரிய வார்த்தை! இதை விட ஒரு உயிரின் முக்கியத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு வாசகத்தை, ஒரு ஸ்டேட்மெண்ட்டை யாரும் எங்கிருந்தும் கொண்டு வந்து காட்ட முடியாது. அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை, ஒரு மனிதனை அநியாயமாக கொன்றால் மனித குலத்தையே கொலை செய்வதற்கு சமம், ஒரு மனிதனை காப்பாற்றினால் மனித குலத்தையே காப்பாற்றுவதற்கு சமம்.
இதுபோக மனிதர்கள் உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் மார்க்கம் சொன்ன ஒரு சட்டம். இஸ்லாமிய ஆட்சி இருந்தால் ஒருவன் ஒருவரை அநியாயமாக கொலை செய்து விடுகிறான் என்று சொன்னால் கொலை செய்தவன் மீது வழக்கு நடத்தப்பட்டு அவன் கொலை செய்தது உண்மை என்றால், அவன் ஒப்புக்கொண்டாலோ சாட்சியங்கள் இருந்தாலோ பழிக்கு பழி, உயிருக்கு பதிலாக உயிர் என்று கொலை செய்தவர் கொல்லப்பட வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. இஸ்லாமிய ஆட்சி இருந்தால், இஸ்லாமிய ஆட்சி இருந்து அந்த சட்டத்திட்டங்கள் அங்கு நடத்தப்பட்டால் அங்கு இப்படிப்பட்ட வழக்கு வரும் பொழுது விசாரித்து என்ன செய்ய வேண்டும்? நீதிபதி ஜட்ஜ் தீர்ப்பு வழங்கிய பிறகு கொலை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. ஏன்? உயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக. அந்த ஒருவனை கொலை செய்தால் அடுத்து மற்றவர்கள் கொலை செய்ய பயப்படுவார்கள். அவசரப்பட்டு கொலை செய்து விட்டால் என்னை பிடித்து கொன்று விடுவார்களே என்கிற பயம் பலரை கொலை செய்வது என்கிற அந்த குற்றத்தை விட்டு தடுத்துவிடும். இப்படி சில பேரை கொலை செய்தால், கொலை தண்டனை விதித்தால் சமூகத்தில் கொலை என்கிற குற்றம் நடக்காது. அதே போல கொலை, இப்போது ஒரு கொலை செய்த அவனை அப்படியே விட்டால் நாளை அவன் என்ன செய்வான்? மேபி மீண்டும் ஏதோ சண்டை போடு குத்து என்று இன்னொருவனை கூட அவன் கொலை செய்வான். இதே நபர் மீண்டும் கொலை செய்யக்கூடாது அல்லது இது போன்ற குற்றம் வேறு எங்கும் நடக்கக்கூடாது என்று சொன்னால் அந்த தண்டனையை, இந்த கொலை என்கிற குற்றத்துக்கு இந்த தண்டனையை விதித்தால் தான் உண்டு. ஆக கொலை செய்தவனை கொலை செய்ய வேண்டும், கொலை தண்டனை விதிக்க வேண்டும் என்கிற சட்டம் ஏன்? உயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதே போல் தான் பார்வர்களே, மார்க்கம் சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான நோக்கம் என்ன? மக்களுடைய மானம் மரியாதை பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்காக சொல்லப்பட்ட சட்டங்கள் தான் என்னது? யாரை குறித்தும் புறம் பேசக்கூடாது, இல்லாத நேரத்தில் அவர்களுடைய குறைகளை பிறரிடம் எடுத்து சொல்லக்கூடாது, புறம் பேசக்கூடாது, யாரையும் அசிங்கமாக திட்டக்கூடாது, தகாத வார்த்தைகளை கொண்டு யாரிடத்தில் பேசக்கூடாது, அவதூறு சொல்லக்கூடாது. அவதூறு சொன்னால் அதற்கு இந்த தண்டனை, அவதூறு சொன்னவனை பிடித்து இந்த தண்டனை விதிக்க வேண்டும் என்றெல்லாம் மார்க்கம் சொல்கிறது. இந்த சட்டத்திட்டங்கள் ஏன்? பேருடைய மானம் மரியாதை என்பது புனிதமான ஒரு விஷயம். அந்த மானம் மரியாதை என்ன செய்யக்கூடாது, சீரழிக்க கூடாது என்பதற்காக சொன்ன சட்டங்கள் தான் இவை. அதே போல்தான் பெண்களுக்கு ஹிஜாபுடைய சட்டம் ஏன்? பர்தா செய்யக்கூடிய சட்டம் இந்த மான மரியாதை பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற நோக்கத்துக்காக தான் அல்லாஹ் நாடினால் இந்த ஹிஜாபை குறித்து நாம் தனியாகவே பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். இப்படி மான மரியாதை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இத்தனை சட்டங்கள். அதே போல மனிதனுடைய அறிவு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக பல சட்டங்கள் சொல்லப்பட்டுள்ளன. அதில் ஒரு சட்டம் தான் என்னது? மது அருந்தக்கூடாது, போதை ஏற்படுத்தும் எந்த பொருளையும் பயன்படுத்தக்கூடாது என்கிற சட்டம். ஏன்? போதை பயன்படுத்தினால், மது அருந்தினால் அறிவு போய்விடும். அறிவு போய்தான் சாக்கடையில் கூட விழுந்து கடந்திருப்பார்கள். காரணம் அவர்களுக்கு தெரியாது, எங்கே இருக்கிறேன், எங்கு படுத்து இருக்கிறேன், உடலில் துணி இருக்கிறதா, துணி அகன்று விட்டதா, வீட்டில் படுத்துக் கொண்டிருக்கிறேனா, பிளாட்ஃபார்மில் அல்லது குப்பையில் போய் விழுந்து கிடக்கிறேனா, ஒன்றும் தெரியும். காரணம் ஏன்? அறிவே போய்விட்டது. அறிவு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக மது அருந்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. சொல்ல போனால் மது என்பது எப்படிப்பட்ட ஒரு பாவம் என்றால் அதில் இப்போது நாம் சொன்ன எல்லா நோக்கமும் உள்ளடங்கும். மனிதர்களுடைய மார்க்கம் பாதுகாக்கப்பட வேண்டும், மரியாதை பாதுகாக்கப்பட வேண்டும், உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும், அதே போல பொருளாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும், அறிவு பாதுகாக்கப்பட வேண்டும், எல்லா நோக்கங்களும் உள்ளடங்கும். அதற்காக மது ஹராம். ஹராம் என்று சொன்னால் தடை, மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது என்று சொல்வதற்கான வார்த்தை தான் ஹராம். ஆக மது ஹராமாக்கப்பட்டுள்ளது. அதே போல்தான் என்னது, மார்க்க கல்வியை தேட வேண்டும், பயன் தரக்கூடிய சமூகத்துக்கு பயன் தரக்கூடிய உலக கல்விகளையும் தேட வேண்டும் என்று மார்க்கம் ஏன் அதிகமாக கல்வி தேடுவதை வலியுறுத்துகிறது? கல்வி கற்றால்தான் அறிவு பாதுகாக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட முடியும். இல்லை என்று சொன்னால் படிக்காதவர்கள், மார்க்க அறிவும் கிடையாது, உலக அறிவும் கிடையாது என்று சொன்னால் அவருடைய அறிவு சீரழிந்து போய்விடும். அறிவு இல்லாதவர்கள் என்ன செய்வார்கள், எப்படிப்பட்ட குற்றங்கள் செய்வார்கள் என்பதை நாம் சமூகத்தில் பார்க்கத்தான் செய்கிறோம். கல்வி அறிவு இல்லை என்று சொன்னால் அந்த சமூகத்தில் பல குற்றங்கள் வந்துவிடும். ஆக அறிவு பாதுகாக்கப்பட வேண்டும், சரியாக மக்கள் சிந்திக்க வேண்டும் என்றால் கல்வி அவசியம் என்று மார்க்கம் சொல்கிறது. அதே போல்தான் ஐந்தாவது சட்டம் அன்பானவர்களே, பொருளாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் கொலை, கொள்ளை, திருட்டு ஹராம், மோசடி செய்வது ஹராம், அதாவது தடை செய்யப்பட்டது. வியாபாரம் செய்யும் பொழுது எடை பார்க்கும் பொழுது யாரும் ஏமாற்றக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. ஒரு பொருளை நம்முடைய பொறுப்பில் வாங்கிவிட்டால் அமானிதம் என்று சொல்லுவோம். அமானிதத்தில் வாங்கி கொண்டால் அதை ஏமாத்தாமல் கொடுக்க வேண்டும், கடன் வாங்கினால் அடைக்க வேண்டும். எல்லாமே எதற்காக? மனிதர்களுடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக சொன்ன சட்டங்கள். இப்படி மார்க்கம் சொன்ன சட்டங்களுக்கு பின்னால் இத்தகைய மனிதர்களுக்கு, மனித குலத்திற்கே நன்மை செய்யக்கூடிய நோக்கங்கள் உண்டு. அந்த நோக்கங்கள் இல்லாமல் ஏக இறைவன் எந்த சட்டத்தையும் நமக்கு சொல்லவில்லை. வெறுமனே மக்களுக்கு சிரமத்தை தர வேண்டும் என்கிற ஒரு விஷயமே இருக்காது. மக்களுடைய நன்மைக்காக தான் இந்த சட்டங்கள் எல்லாமே. அதை பின்பற்றி நடந்தால்தான் இந்த உலகத்தில் நம்மால் சுகமாக வாழ முடியும், கட்டுக்கோப்பாக வாழ முடியும், ஒரு குழப்பம் இல்லாமல் வாழ முடியும். இல்லை என்றால் என்னாகும்? அந்த சிக்னலுடைய உதாரணம் தந்தோமே, சிக்னலே பின்பற்றுவதில்லை. குறிப்பாக மக்களும் அதிகமாக, வண்டிகள் அதிகமாக இருக்கிறது, சிக்னலும் பின்பற்றுவதில்லை என்று சொன்னால் என்ன ஆகும்? யோசித்து பாருங்கள். அதே போல்தான் மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள், மக்களுடைய தேவைகள் அதிகமாக இருக்கிறது. இதற்கு மத்தியில் இத்தகைய சட்ட திட்டங்கள், இது கட்டாயம், இது தடை செய்யப்பட்ட ஒன்று, செய்யக்கூடாது என்கிற சட்டங்கள் விதிக்கவில்லை என்று சொன்னால் மக்கள் கட்டுக்கோப்பாக ஒழுக்கமாக வாழவே முடியாது. பல பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை சமாளிக்க இயலாது ஷரியத்துடைய சட்டங்களை புறக்கணித்த பிறகு. அப்படி ஷரியத்துடைய சட்டங்களை புறக்கணித்து வாழ்ந்தால் என்ன ஆகும்? அதற்கும் சில உதாரணங்களை எல்லாம் நாம் இன்ஷா அல்லாஹ் தனி தலைப்பாக பார்க்கலாம். ஆக இந்த வகுப்பிலே நாம் மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த சட்டங்களுக்கு பின்னால் உள்ள மகத்தான நோக்கங்கள் என்ன என்பதை பார்த்திருக்கிறோம். ஆக இந்த நோக்கங்களை உள்வாங்க வேண்டும். எந்த சட்டத்தை மார்க்கம் ஒரு சட்டத்தை சொல்கிறது, இது அவசியம் செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் சரி, இதை நீ செய்யவே கூடாது, நெருங்கவே கூடாது என்று தடை விதித்தாலும் சரி, ஒரு முஸ்லிமாக நாம் என்ன நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்றால், இந்த சட்ட திட்டங்கள் வெறுமனே மக்களை சிரமப்படுத்த இறைவன் சொல்லவில்லை, அடக்குமுறையோடு கொண்டு போக வேண்டும் என்பதற்காக எல்லாம் சொல்லவில்லை. என்னுடைய நன்மைக்காக தான் மார்க்கம் இந்த சட்டம் சொல்கிறது. இம்மையிலும் மறுமையிலும் நன்மைகளை பெற வேண்டும், கை சேதம் நஷ்டத்தை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் மார்க்கம் இந்த சட்டங்களை சொல்கிறது என்கிற அந்த நம்பிக்கையோடு நாம் அந்த மார்க்க சட்டங்களை இணைச்ச வேண்டும், கேட்க வேண்டும், அதை நடைமுறைப்படுத்த முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.